Hello friends, welcome back AP Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஜோதிட விஷயம் அப்படின்னு சொன்னல, அது என்ன எச்சரிக்கையான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஜனவரி மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கிறது முக்கியம் கிடையாது. ஜனவரி மாதத்தில் நடக்க இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஜனவரி மாதத்தில் கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. இந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கண்டமானது ஏற்படுது. ஆண்டு பிறந்த முதல் மாதமே கண்டமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டனா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய கண்டம்லாம் இல்லை. கிரக மாற்றங்களால் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அந்த விஷயங்களை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல வரேன். ஆக்சுவலி இந்த கிரக மாற்றங்களால் ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். ஏற்றம் என்ன இறக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். அந்த ஒரு நோக்கத்தினால இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் 31 வரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்களை ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சம்பவம் நடக்குங்கிறத நான் சொல்வதை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த மாதம் ஃபஸ்ட்டு நிறைய கிரக மாற்றங்களானது இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த கிரக மாற்றங்களால் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பலனே கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இதில் பரிகாரமும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ துலா ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே நான் என்ன பலன்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த 2025 ஆண்டின் முதல் மாதத்தில் ஜனவரி மாதம் பல்வேறு வழிகளில் கிரக மாற்றங்களால் நன்மைகள் தரக்கூடிய சம்பவங்கள் தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா கிரகநிலைகள் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு கிரக மாற்றங்களால். இந்த ஆண்டின் முதல் மாதம் உங்களுக்கு இப்படியெல்லாம் இதனால் இருக்க போகுது. அந்த பலனை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ துலா ராசிக்காரங்க சித்திரை 3, 4 பாதம், சுவாதி விஷாகம் 1, 2, 3 பாதம் இதில் பிறந்தவங்க வீடியோ வந்து பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன், ஜனவரி மாத பலன், சனினால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்ததாக கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக துலா ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் ஏற்படுவதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதுதான் ஃபர்ஸ்ட்டு கிரக பயிற்சி. இது நடந்து அடுத்த 10 நாள் கழித்து கரெக்டாக ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது ரெண்டாவது கிரக பயிற்சி. அப்புறம் இதை தொடர்ந்து அடுத்த ஒரு நாலே நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 18ஆம் தேதி ஜனவரி மாதம் தொழில் ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இவர் மாதிரி அடுத்த 10 நாட்களில் கரெக்டாக ஜனவரி 28ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் ஜனவரியில் 10 10 அந்த மாதிரியான நாட்களில் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கிரக மாற்றங்களால் கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு இப்படி தாங்க அமைஞ்சிருக்கு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் ஜனவரி 31 வரைக்கும் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். சுழற்றி அடிக்கிற மாதிரி ஜனவரி 31க்குள்ளே விதி விடுமா விடாதா, என்ன நடந்தே தீரும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் கிரக மாற்றங்களால் அனைத்து காரியங்களும் அடுத்தடுத்து நடைபெற போகிறது. அதாவது எல்லா நல்ல காரியங்களும் உங்களுக்கு அடுத்தடுத்து நடைபெற போகுது. தடைப்பட்ட காரியங்களும் தடையே இல்லாமல் அடுத்தடுத்து எல்லாமே நடைபெற போகுது. வெள்ளை உள்ளத்தோடு உலாவக்கூடிய உங்களுக்கு நிறைய ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகி பல நன்மைகள் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய சோம்பேறிகளிடமிருந்து உங்களை நீங்களே விலக்கி கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய அறிவுக்கும் வந்து நல்லது. அப்புறம் குரு பகவானுடைய அருட்பார்வையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது தாண்டவம் ஆடப்போகுது. அந்த மகிழ்ச்சியோடு புது புது விஷயங்கள் செய்யும்போது தடையே இல்லாமல் நடக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் மெயினாக வந்து குறையும். உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயமெல்லாம் அப்படியே ஓங்கி செயல்படும். பிள்ளைகள் வழியில் மற்றற்ற மகிழ்ச்சிகள் வந்து சேரும். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு குதூகலமாக இருக்க போது. ஒரு குதூகலமான மாதமாக இந்த 31 வரையும் இருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அப்புறம் திருமண பாக்கியம் உங்களுக்கு நிறைய கைகூடி வரும். அந்த திருமண பாக்கியம் கைகூடி வரும்போது அது உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நெடுங்காலமாக சந்தான பாக்கியம் கேட்டவர்களுக்கு வரப்பிரசாதம் இப்போ கிடைக்க போகுது. இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள், ட்ராவல் பண்ணாதீங்க. அப்புறம் தம்பதிகளிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். ஸோ ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய இந்த டைம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போக மாட்டீங்க. விட்டு கொடுத்து போங்க.
தந்தையாருடன் இருந்த மனக்கசப்புக்கள்லாம் உங்களுக்கு நீங்கும். ஸோ தந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையே உறவு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரும். உடலில் சிறு சிறு உபதைகள் ஏற்பட்டு மறையும். அந்த உபதைகள் மறையிறதே உங்களுக்கு பெரிய ரிலீஃபாக இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் போது குழந்தைகள் வகையில் நீங்கள் நிறைய புது புது விஷயங்கள் செய்யலாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை நடக்கும். அந்த மாதிரி காலமாக இருக்க போது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டியது இருக்குது. பயணம் நீங்கள் வந்து செய்யுங்க. எவ்வளோ செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் நாட்டமானது அதிகரிக்கும். ஸோ அந்த நாட்டம் அதிகரிக்கிறதுக்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நினைத்த மதிப்பெண்கள் கிடைக்கும், நினைத்த காலேஜில் சீட்டும் கிடைக்கும். ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பல மாற்றங்கள், அதுவும் நல்ல மாற்றங்களாக ஏற்பட போகுது. அதனால் எதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவலையே பட வேண்டாம். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சித்திரத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த டைம் வாழ்க்கையில் முன்னேற்றமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் அந்த முன்னேற்றம் உண்டாகிறதுக்கு அனைவரிடமும் அனுசரித்து போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் பணவரவு கூடும், எதிர்பார்த்தது உங்களுக்கு நடக்கும். ஆன்மீக செலவுகள் நிறைய உண்டாகும். அந்த ஆன்மீக செலவுகள் உண்டாகிறத நல்லா பார்த்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க. காரிய தடை தாமதமெல்லாம் விலகும். ஆனாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்படி நீங்கள் உழைச்சாதான் உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ உழைக்கிறதுனால கெட்டு போக மாட்டீங்க, அங்கீகாரம் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் அந்நிய மொழி பேசுபவர்களால் உதவி கிடைக்கும். வசிக்கக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் போட்டிகள் எல்லாம் விலகும். தேவையான நிதி உதவி கிடைக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், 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 கிடைக்கும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் விஷாகத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்க, இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரக மாற்றங்களால் உத்தியோகத்தில் இருப்பவர்களால் உற்சாகமாக பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் விஷாக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வேறு வேலைக்கு கூட ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் கொஞ்சம் வேலையில் இருக்கிறதுல மந்தமாக தான் இருக்கும், கவனமாக இருங்க. இந்த கவனமாக இருக்கிறதுக்கு பரிகாரமாக நான் சொல்கிறத செய்யுங்க.
நவக்கிரக சன்னதியை 9 முறை வலம் வந்து பாருங்கள். இதை ஒன்று செய்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கஷ்டமும் வந்து தீரும். அதனால் இதை ஒன்று மட்டும் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 31 வரைக்கும் இப்படி தான் நடக்கும் என்று நட்சத்திரத்துக்கேற்பவும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சிருங்க. ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஏன்னா அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைவாங்க. அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.